ranipet மாவட்டம் வாலாஜாபேட்டை வன்னிவேடு பகுதியில் அமைந்துள்ள நூற்றாண்டுகளை கடந்த அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. இப்பள்ளி பல்வேறு தலைவர்களையும் ஆன்றோர்களையும் சான்றோர்களையும் உருவாக்கியுள்ளது. முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன், டாக்டர் மு வரதராசனார், முன்னாள் மிசோரம் கவர்னர் திரு பத்மநாபன் ஐஏஎஸ் அவர்கள் மற்றும் முன்னாள் இந்திய தலைமை தேர்தல் ஆணையராக இருந்த திரு வி எஸ் சம்பத் உள்ளிட்டவர்கள் இங்கு படித்துச் சென்றவர்கள். இந்த வரலாற்று சிறப்புமிக்க வன்னிவேடு அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி தொடங்கப்பட்டு நூற்றி ஐம்பது ஆண்டுகள் கடந்த பள்ளியின் ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி அவர்கள் கலந்து கொண்டு பேசினார். விழாவில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரப்பன், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயந்தி திருமூர்த்தி, வாலாஜா ஒன்றிய குழு பெருந்தலைவர் வெங்கட்ரமணன், வன்னிவேடு ஊராட்சி மன்ற தலைவர் கற்பகராணி சக்திவேல், வாலாஜா நகரமன்ற தலைவர் திருமதி ஹரிணி தில்லை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழாவில் மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
பள்ளி மாணவ செல்வங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதில் கரகாட்டம், சிலம்பாட்டம், கத்திச்சண்டை உள்ளிட்ட பல்வேறு திறமைகளை அரசு பள்ளி மாணவர்கள் செய்து காட்டினர். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் ஆர் காந்தி முன்னாள் ஆசிரியர்கள் மற்றும் முன்னாள் மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் விருதுகளை வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர்.